அந்த வேற ஒரு முன்னாடி உள்ள கான்ட்ராக்டில் அவங்க சரியாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ ஆணையரும் வேறு ஆள் இல்லையா? சரவணகுமார்
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. இது முன்னாடி இருந்தவங்க சரவணகுமார் சார், அதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஜானகி அம்மா, இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நிலுவையில் இருந்ததெல்லாம் கூட சரவணகுமார் சார் இருக்கும்போது கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களும் வந்து உங்களுக்கு நாங்கள் செய்கிறோன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கம கமிஷனர் அம்மா ஆணையர் வந்து இவங்களும் செய்கிறேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் வந்து இன்னும் சரியானபடி எங்களுக்கு இன்னும் சரியானபடி வந்து எங்களுக்கு வந்து சரியான ஒரு பில்லு கூட கிடைக்கல.
ஒன்றரை வருஷமாக செய்யலை, வந்ததுலேருந்து ஒன்றும் செய்யலை. உறவுகளுக்கு வணக்கம். இப்போ வந்து தூய்மை பணியாளர்களை வந்து ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டங்கள்ல அவங்க தான் கடவுளுங்கிற மாதிரி காட்டினாங்க. அவங்கவுங்க முதலமைச்சர்லேருந்து எல்லாருமே வந்து அவங்களுக்காக கூட நாங்கள் தான் நிற்கிறோம், அவங்களாம் தெய்வம் அப்படின்னாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீதியில் போகிற அந்த சொல்லக்கூடாது, அதுக்கு கொடுக்குற மரியாதை கூட நீ கொடுக்கல அப்படின்றதான் ஒரு தெரிய வருது. ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னா பக்கத்து நாட்டுக்கு பக்கத்து நாடு பேச்சுவார்த்தை கிடையாது. இவங்க பணியாளர்கள் அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு என்னங்கிறத பார்த்தா தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து எங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்தோம், நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்றைக்கும் அதே போல் வந்து ஒரு அழைப்பு எடுத்து இது போல் வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்தோம் அப்படின்னாங்க. எதுக்கு இங்கே போய் மனு கொடுத்தீங்க என்னங்கும் போது, எங்களுக்கான உழைச்சதுக்கான ஊதியம் கூட எங்களுக்கு வந்து முறையாக தரது கிடையாது, இஎஸ்ஐ தரது கிடையாது, பிஎஃப் தரது கிடையாது அப்படின்றாங்க. இப்போ அதை பற்றி என்ன அங்கே நடந்தது என்னங்கிறத அவங்க சங்கத்தின் தலைவர்கிட்ட நம்ம கேட்போம். அண்ணா வணக்கங்க, சொல்லுங்கள் என்ன நடந்தது என்ன? ஏற்கனவே ஒரு தடவை பிரச்சனை வந்துச்சுல்ல? ஆ ம் ம்
ஆமாம், பிரச்சனை வந்துச்சு. அது கூட கேட்டோம். அவங்களுக்கு அந்த அரியர் பணத்தை அவங்க கிளியர் பண்ணி கொடுத்தாங்க.
ம்
இப்போ டிரைவருக்கு வந்து இந்த பதினாலு மாதமும் எந்த விதமான பிஎஃப் இஎஸ்ஐ எதுவுமே பிடிக்காமல் அவங்க சம்பளம் மட்டும் வாங்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டதுக்கு உங்களுக்கு பிஎஃப்லாம் கட்டியிருக்கு, வந்துடும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொடுத்துட்றோம், இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் அடுத்த மாதம்னு இப்படியே சொல்லிக்கிட்டு ஓட்டிட்டு இப்போ வந்து ரெண்டாயிரரூபா மணி உங்களுக்கு பிஎஃப் பிடிச்சி கொடுத்துரும், மொத்தமாக கொடுக்குறோம் உங்களுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு எம்டி இதை எடுத்துட்டு வந்து எங்கள்கிட்ட கொடுக்குறாங்க.
ம்
அதை வந்து நாங்கள் வந்து சில டிரைவரும் ஏற்றுக்கலை, யாருமே ஏற்றுக்கலை. அதை சுத்தமாகவே எங்களுக்கு எங்களுக்கு கட்டி எங்களுக்கு முறைப்படி கலெக்டர் ஜிஓ என்னவோ அதைப்படி எங்களுக்கு செய்ய வேண்டியதுதானே. ஏன் எங்களுக்கு இவ்வளோ தான் சம்பளம்னு கொடுக்குறாங்க? நாங்கள் மாநகராட்சியில் இந்த குப்பைக்கு ஃபுல்லாகவே நாங்களும் டிரைவர்ஸ் எல்லாமே பண்ணிட்டு தான் உட்காந்துருக்கோம். வண்டி மாதிரி ஃபால்ட் ஆகி எவ்வளோ வண்டியே கிடக்கு, எல்லாமே கிடக்கு, இதையும் செஞ்சு ரிப்பேர் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ வாட்டி முறையிட்டுட்டோம். ஓனர்கிட்டையும் முறையிட்டுட்டோம், மேனேஜர்கிட்டையும் முறையிட்டோம், மாநகராட்சி நிர்வாக ஹெல்த் இன்ஸ்பெக்டர்கிட்டையும் முறையிட்டுட்டோம்.
ம் ஆணையர்கிட்ட சொல்லிடுறீங்களா இது வரைக்கும்?
அது முறை ஆணையர்கிட்டையும் சொல்லியிருக்கோம். அவங்க வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் காலகட்டத்துக்கு நாங்களும் சரி செய்வாங்க போவாங்கன்னு பார்த்தா இப்போ வந்து தூய்மை பணியாளருக்கே ஒரு ஆறு மாத காலமாக பிஎஃப் பிடிக்கல, இஎஸ்ஐ சுத்தமாக கட்டல. அதனால் இப்போ டிரைவர்ஸு ஒர்க்கர்ஸு எல்லாருமே சேர்ந்து இதே போல் பண்ணிக்கிட்டே நீங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க எப்போ தான் இது போல் செய்வாங்க? ஒரு நம்பிக்கையான ஒரு தீர்மானம், ஒரு ஒரு வாரத்தில் செஞ்சு தரேன், இல்லை ஒரு மாதம் செஞ்சு தரேன் அப்படின்னு எந்த விதமான நடவடிக்கையும் அவங்க சொல்லவும் கிடையாது. எதுவுமே எடுக்கவும் விட மாட்டேங்கிறாங்க. சொல்லிக்கிட்டே இருக்காங்க, செஞ்சிருவோம் செஞ்சிருவோம்னு வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க. போயிட்டே இருக்கு, காலம் போயிட்டு இருக்க வந்து எந்த இதுவுமே முறையான கொடுக்கவே கிடையாது. ஒரு மாதம் சம்பளம் பிடிச்சா அந்த பில்லு ஒன்று, அதுக்காக தான் மனு கொடுத்துருக்கோம்.
இப்போ அதுக்காக தான் நீங்கள் போய் மனு கொடுத்தீங்களா கலெக்டர்கிட்ட? சரி சரி. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர்?
என் பேர் சேகர் சார். நான் ஒரு பத்து வருஷமாக இருக்கேன் இதில்.
சரி சரி.
இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. சம்பளம் கம்பளம் எல்லாம் இஎஸ்ஐ எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒன்றரை வருஷ காலமாக இது வந்து சரியானபடி இந்த இஎஸ்ஐ இதெல்லாம் பிஎஃப் எல்லாம் பிடிக்கிறது இல்லை. சரியான ஒரு சம்பளமும் சரியாக இருக்கு. அந்த கலெக்டர் ஜீவோப்படி கரெக்டாக அவங்க செய்யறதில்ல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியும் பழுதாகி நிற்கிது. டிரைவருங்கெல்லாம் நல்ல ஒரு மன உளைச்சல்ல இருக்காங்க. அவங்க வேலை பார்க்குறதா இல்லை வெளியில் போகலாமா, வேறு ஏதாச்சும் வேலை பார்க்கலாமா, இதை வச்சு என்ன பண்ணுறது எது பண்ணுறது, பயங்கர மன உளைச்சல்ல இருக்காங்க. வண்டியும் சரியானபடி ஓடுறதில்லை. ஏதோ அவங்க கை காசெல்லாம் போட்டுக்கிட்டு ஏதாவது ரிப்பேர் பண்ணி ஏதாச்சும் சரி நம்ம வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க வேலை பார்த்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வண்டிங்கள்லாம் கொஞ்சம் வேலை பார்த்து கொடுக்கணும். எங்களுக்கு டிரைவருக்கு இந்த ஜீவோப்படி கரெக்டாக அவங்க செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சம்பளம்
சம்பளங்கள் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்களும் நம்பி தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா அவங்க வந்து எங்களை வந்து எய்ம் பண்ணி அவங்க போட்டி தான் அவங்களும் ஒரு ரெண்டு காசு சம்பாதிக்கணும். நாங்களும் இதை வச்சு தான் நாங்கள் காலம் தள்ளணும். அப்படிங்கும்போது அவங்க எங்களை வந்து அனுசரித்து நல்லபடியாக செஞ்சு செஞ்சாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி எல்லாமே சரியாக செஞ்சுட்டு இருந்தாங்களா?
ஒன் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அந்த வேற ஒரு முன்னாடி உள்ள கான்ட்ராக்டில் அவங்க சரியாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ ஆணையரும் வேறு ஆள் இல்லையா? சரவணகுமார்
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாம். அது முன்னாடி இருந்தவங்க சரவணகுமார் சார், அதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஜானகி அம்மா, இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நிலுவையில் இருந்ததெல்லாம் கூட சரவணகுமார் சார் இருக்கும்போது கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களும் வந்து உங்களுக்கு நாங்கள் செய்கிறோன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கம கமிஷனர் அம்மா ஆணையர் வந்து இவங்களும் செய்கிறேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் வந்து இன்னும் சரியானபடி எங்களுக்கு இன்னும் சரியானபடி வந்து எங்களுக்கு வந்து சரியான ஒரு பில்லு கூட கிடைக்கல.
ஒன்றரை வருஷமாக செய்யலை, வந்ததுலேருந்து ஒன்றும் செய்யலை.
எங்களுக்கு சம்பள பில்லு கிடைக்கல எங்களுக்கு.
ம் ம் அதுக்காக தான் இப்போ வந்து இது பண்ணீங்க.
ஆமாம்.
நீங்கள்
ஒரு சார்
சொல்லு தம்பி, என்ன தம்பி உனக்கு என்ன பிர பிரச்சனை இங்கே இன்னைக்கு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ம்
சம்பளம் சம்பளம் சரியாக வர்றதில்லை. சம்பள பில்லு இது எதுவுமே சரியாக கொடுக்கறதில்ல சார்.
ம் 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 ஆ சரி, அதுக்காக போய் மனு கொடுத்துருக்கீங்களா இன்னைக்கு?
ஆமாம் சார், அதுக்கு தான் போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம்.
என்ன செய்யணும் அவங்க?
சம்பள பில்லு சரியாக கொடுக்கணும், இஎஸ்ஐ பில்லு சரியாக கொடுக்கணும், பில்லு எங்களுக்கு உள்ள பில்லு எல்லாமே கரெக்டாக வரணும்.
ம் ம் இப்போ அதை கட்டல அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா என்ன செய்யறது?
வேறு ஒன்றும் இல்லை சார். இல்லைன்னா நாங்கள் போராட்டத்தில் தான் சார் ஈடுபட போகிறோம்.
ஆ இப்போ ஆனால் வந்து நீங்கள் தலைவராக இருந்து எல்லாத்தையும் கேட்டீங்க, கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
கேட்டாச்சு. அவங்க ஒரே பதில் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க ஒழிஞ்சு ஒரு இன்னும் செய்யலை.
ஆ ம்
அவங்க முறைப்படி இன்னும் எதுவுமே செய்ய கிடையாது.
இப்போ உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு இருக்காங்களா இப்போ திருப்பியும்?
பேச்சுவார்த்தை நடத்தி பேசியாச்சு, நேற்று பேசி எல்லாம் முடிச்சாச்சு.
ம் ம்
அவங்க அப்போ தான் அந்த பில்லு வந்து ஒரு எம்டி பில்லு மாதிரி நம்மள்ட்ட கொடுத்து எதுவுமே இல்லாத போனால் டிரைவர்லாம் ரொம்ப கோவப்பட்டாங்க.
ம் ம்
எதுவுமே கொடுக்காம என்னென்ன ஒரு இதாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட வந்து சொன்ன பிறகு அதுக்கப்புறம் உங்களோட கோரிக்கை என்னன்னு சொன்னால் தான் அதுக்கு தகுந்தாப்புல செய்யணும். அப்புறம் எங்கள் கோரிக்கை இதுதான், நான் கலெக்டர் போய் நேரடியாக இது பண்ணுறோம் அப்படின்ட்டு நேற்று எல்லாம் இன்னைக்கு போய் அந்த இது போய் அணுகணும், கலெக்டரை போய் எல்லாம் செஞ்சு
ம் ம் ஏற்கனவே முன்னாடி வந்து சொல்லியிருந்தீங்க, அதை வந்து செஞ்சுருக்கிறாங்க, இப்போ கொஞ்சம் பேர் செஞ்சுருக்கிறாங்க இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுருக்காங்க.
ஆ இப்போ எப்பயும் ம் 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 கிடையாது.
சொன்னதை கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுட்டு வராங்க. இது முழுமையாக செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. சொல்றது செய்கிறாங்க, ஆனால் அது முறைப்படி அவங்க செஞ்சு கொடுத்துட்டா அது கால நேரத்தில் செய்யணும்.
ஆ கால நேரத்தோடு செய்யணும் இல்லையா? ஏன்னா இப்போ இன்சூரன்ஸுங்கிறதே மாதம் மாதம் கட்டி வந்து வர்றதான் இன்சூரன்ஸு.
ஆ ஆமாம்
இஎஃப் அந்த இது பிஎஃப்லாம் சொல்கிறீங்க பாருங்க, அதையும் இப்படி தான் மாதம் மாதம் கட்டணும்.
ஆமாம் ஆ பிஎஃப் ஆ பிஎஃப்லாம் கட்டி எடுத்து போட்டால் நாளைக்கு எங்கள் மக்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒன்று நிறையா இந்த வேலைக்கு வராங்கன்னா கொஞ்சம் நல்லா சிரமத்தில் தான் இருந்து இந்த வேலையை கஷ்டப்பட்டு செய்கிறோம்.
அது மா ம்
அதுக்கு தகுந்தாப்புல அது இருந்தால் ஏதோ அந்த நேரத்துக்கு இதை கருத்தை கருத்தை கட்டிட்டு இதுதான் அவங்களோட வாழ்வாதாரமே. இதுதான்.
சரி.
பத்து தேதியில சம்பளம் போட்டாலும் அதுதான், இருபது தேதி சம்பளம் போட்டாலும் அந்த வாழ்வாதாரம் தான்.
ம்
அது நெருக்கடியாக முன்னாடியே செஞ்சு கொடுத்தாருன்னா இதோட நல்லா பாராட்டாதான் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.
ம் ம் ம்
இன்னும் கடுமையாக வேலை பார்ப்போம், இன்னும் கடுமையாக வேலை பார்த்து மாநகராட்சிக்கு இன்னும் பேர் புகழும் தான் சேர்ந்து கொடுப்போம்.
ம்
ஆனால் அதை முறைப்படி செய்ய மாட்டாங்கிறாங்க.
ஆ
எங்களோட மன உளைச்சலுக்கு தான் நிறைய இது பண்ணுறாங்க, வேறு எந்த விதமான குறையும் கிடையாது.
ம்
ஆனால் மன உளைச்சலுக்கு தான் எங்களை ஆளாக்குறாங்க. தள்ளி தள்ளி போக போக தான் நாங்கள் வந்து ரொம்ப எமோஷன் ஆகி அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி ஏற்பாடு அவங்களே தான் உருவாக்குறாங்க.
அடுத்த கட்டத்துக்கு போகிறாப்புல இருக்கு. ம் ம்
அதை உருவாக்குறதுனால தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு என்னவோ அதை மென்ஷன் பண்ணி போயிட்டே இருக்கோம்.
ம்
மக்களோட வந்து அண்ணா இப்படி செய்கிறாங்க போகிறாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது இப்படி பண்ணுறது அப்படின்னு. அதனால தான் இது முறைப்படி அவங்க செஞ்சுட்டாங்கன்னா எந்த விதமான பாதிப்பு அவங்களுக்கும் கிடையாது, எங்களுக்கும் முறைப்படி நாங்களும் வந்துட்டோம், நாங்களும் பிள்ளை குட்டியோட இதை வச்சு தான் அது ஒரு வாழ்வாதாரம், பிள்ளை குட்டிக்கு நல்லது, படிப்பு செலவு நல்லது, எல்லாமே இதில் தான் இருக்குது எங்களுக்கு.
ம் ம்
அது முறைப்படி முன்னாடியே செஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும் எங்களுக்கு.
ம் ம் சரி.
அவ்வளோதான்.
நீங்கள் இப்போ
இப்போ சம்பள பில்லு கொடுத்துருந்தாங்க.
ம்
அந்த சம்பள பில்லு எப்படின்னா நம்மளுக்கு எந்த ரீசனுமே இல்லை.
ம் ம்
பிஎஃப் நம்பர் கிடையாது, இஎஸ்ஐ நம்பர் கிடையாது. எப்படின்னா இவ்வளோ சம்பளம்ங்கிறத மட்டும் மென்ஷன் பண்ணி கீழே ரெண்டாயிரரூவான்னு போட்டு வச்சுருந்தாங்க.
ம்
அது என்னன்னு எங்களுக்கு புரியல. அது புதுசாக முத முத வாங்கினனால தலைவர்கிட்ட கேட்டப்போ வந்து இது பில்லே கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ண கலந்து பேசி இன்றைக்கி போய் மனு கொடுத்தோம்.
ம் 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 ம்
ஆனால் நாங்கள் இதுக்கு முன்னாடி மூணு டைம் கேட்டுட்டோம். கேட்டும் அவங்க என்ன பண்ணுறாங்க, பாஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாதம் சொல்லி இன்றைக்கி நாங்கள் ஒன்றரை மாதம் ஒன்றரை வருஷத்தை கடந்து வந்துட்டோம்.
ஓ ம் ம் ஆ
இது வந்து ரொம்ப முடியாத கட்டத்துக்கு தான் இப்போ தலைவர் எங்களை என்ன இணைச்சி நாங்கள் போய் எங்கள் மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
ம் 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 ம்
செஞ்சு தரேன்னு இருக்காங்க. அவங்க பார்த்த இடத்துல டிஆர்ஓ வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறது வந்து புதன்கிழமை தான் எங்களுக்கு தெரியும்.
ம் ம் இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் சரி, எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்க எல்லாருமே வந்து புரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து நம்மலாம் வந்து உணர்வாக இன்னைக்கு வந்து நிற்கணும், நம்ம வந்து உணவு சாப்பிட்ணுன்னா இவங்கெல்லாம் அந்த இடத்துல உட்காந்து உணவை சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அந்த வேலையை பார்த்தா முடியும். இப்போ மாநகராட்சியை வந்து எதிர்க்கிறதுக்கு உண்டான ஆட்கள் கிடையாது இங்கே இருக்கிறவங்க. அதே போல் அங்கேருந்து வந்திருக்க அதிகாரிகளும் இருபத்தஞ்சி வருஷம் இங்கே குத்தகை போட்டு இருக்க போகிறவங்களும் கிடையாது. இருக்கும்போது அவங்கவுங்களுக்கு சேர வேண்டிய உரிமையை எவ்வளோ இடத்துல வந்து கோல்மால் நம்ம பண்ணுறாங்க, என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது, யாருக்கும் தெரியாமல் எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க உழைக்கிறவங்க இந்த போல் வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம கொடுத்துடணும். இது வந்து ஒரு வகையில் வந்து கடமை, இன்னொரு பக்கம் வந்து தர்மம். அது அவங்களோட காசெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோம்னா நல்லாவே இருக்க முடியாதுங்கிறத மனசாட்சி இருந்து உண்மையிலேயே இந்த கோயிலுக்கு போகிறப்ப காட்டிக்கிற பல அதிகாரிகள் நான் பார்த்துருக்கேன் இதே மாநகராட்சியில். அவங்களாம் உணரணும். உணர்ந்துக்கிட்டு இது போல் உள்ளவங்கள்ட்ட அவங்களோட பாவத்தில் விழாமல் அவங்கள்ட்ட சேர்ந்து புண்ணியத்தை சேர்த்துக்கணும். சம்பளத்தை எல்லாத்தையும் கொடுத்து இஎஸ்ஐ அந்த பிஎஃப் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்க வேலை செய்யலையா, இதே மாநாட்டில் நம்ம வந்து அவங்க பேச தயாராக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி அவங்களோட உரிமைக்காக எங்கெங்கே ஓடலாம் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து தம்பி சொல்கிறாப்புல ஒன்றரை வருஷமாக வந்து காலம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சரவணகுமார் இருந்தப்போ நடந்துச்சு, ஏற்கனவே இருந்தவங்க இருக்கும்போது நடந்துச்சுன்னா அவங்களே இப்போ போயிட்டாங்க, அவங்களால இவங்களுக்கு எதுவும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் அவங்கள பேரை சொல்கிற அளவுக்கு வந்து நீங்கள் இருக்கிறாங்கும் போது உங்கள் பேரை வந்து எப்படி சொல்லணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ இதே போல் நீடிச்சுன்னா அடுத்த கட்டம் வந்து போராட்டம் வந்து எடுக்கப்படுங்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கும் ஊடகம் எந்த ஊடகம் வருதோ இல்லையோ அரசியல் மாநாடு முழுமையாக அவங்களுக்கு ஆதரவு அளிச்சு நிற்கும். நன்றி, வணக்கம்.